தலைமையின் கட்டுப்பாட்டை மீறி எந்த நடைபயணம் மேற்கொண்டாலும் யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என தைலாபுரம் தோட்டத்தில் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் எல்லை தாண்டி மீன்பிடிப்பதாக கூறி தமிழக மீனவர்கள் தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் தமிழர்களின் வலை மற்றும் மீன்களை கொள்ளையடிக்கும் சம்பவங்களும் தொடர்ந்து அரங்கேறி வரும் நிலையில் மத்திய அரசு தமிழக மீனவர்களை மீட்பது மட்டுமல்லாது மீண்டும் இதுபோன்ற சம்பவம் நடக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், தமிழகத்தில் எத்தனை நூலகங்கள் இருந்தாலும் தலைசிறந்த நூலகமாக கன்னிமாரா நூலகம் இயங்கி வருகின்றது. இதன் கீழ்த்தளத்தில் பல்வேறு கட்ட பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் வாசகர்கள் மற்றும் பொதுமக்களின் கருத்துக்களை கேட்டு இதுபோன்ற திட்டங்களையும் நடைமுறைப்படுத்தி இருக்க வேண்டும் என்று கூறினார். சம வேலைக்கு சம ஊதியம் வேண்டும் என்று இடைநிலை ஆசிரியர்கள் போராடி வருகின்ற நிலையில் கடந்த தேர்தலின் போது திமுக கூறியது போன்று இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் வேரும் வியர்வையும் தைலாபுரத்தில் மட்டுமே உள்ளது என்று கூறிய டாக்டர் ராமதாஸ், ஒரே தலைவர்தான், ஒரே தலைமைதான். இந்த நிலையில் தலைமைக்கு கட்டுப்படாமல் யார் எந்த யாத்திரைக்கு சென்றாலும் துளியும் பயனில்லை என்று கூறிய டாக்டர் ராமதாஸ், இதனை தொண்டர்களும் பொதுமக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று கூறினார். இதுகுறித்து காவல்துறை தலைமைக்கும் உள்துறை தலைமைக்கும் அனைத்தும் தெரியும் என்று கூறிய ராமதாஸ், முறைப்படி புகார் மனு கொடுத்திருக்கின்றோம் என்று தெரிவித்தார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் என்ற அடையாளத்தோடு யார் என்ன சொன்னாலும் அதை கேட்க வேண்டாம் என்றும் பதிவு செய்து கொள்ள வேண்டாம் என்றும் பாமக தலைமை அலுவலகத்திலிருந்து அந்த கட்சியின் தலைவர் ராமதாஸ் இதை சொல்கிறேன் என்று கூறினார். தலைமைக்கு கட்டுப்படாமல் பாத யாத்திரை செல்லும் டாக்டர் அன்புமணி மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்று கேள்வி எழுப்பிய பொழுது இது தேவையில்லாத வேலை என்று கூறினார். மேலும் அவர் ஒட்டு கேட்கும் கருவி கிளியனூர் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் அது என்ன ஆனது என்று தெரியவில்லை என்று கூறினார். மேலும் அவர் சைபர் கிரைம் இந்திய அளவில் மிக சிறந்த காவல்துறை என்றும் அவர்கள் நினைத்தால் இதனை மிக விரைவில் கண்டுபிடித்து விடலாம் என்று கூறினார். இந்த நிலையில் இந்த ஒட்டு கேட்கும் கருவியை யார் வைத்தார்கள், எதற்கு வைத்தார்கள் என்று விரைவில் கண்டுபிடிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். மூன்றாவது அணி குறித்து பதில் கூறிய டாக்டர் ராமதாஸ், மூன்றாவது அணி, நான்காவது அணி, ஐந்தாவது அணி, ஆறாவது அணி என எத்தனை அணி வேண்டுமானாலும் வரட்டும் என்று கூறினார்.
பற்றிய தகவல் ஒன்றும் அவங்க மூலமா சைபர் கிரைம் அந்த டிபார்ட்மெண்ட் மூலமாகவோ அல்லது காவல்துறை மூலமாகவோ ஒரு பதிலும் எனக்கு கிடைக்கல. அதனால் விரைந்து அதை யார் வைத்தார்கள், எதற்காக வைத்தார்கள் என்பதை அவர்கள் கண்டுபிடித்து சொல்லணும் என்று கேட்டுக்கிறேன். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்வதும் விசைப்படகுகளை பறிமுதல் செய்வதும் தொடர்ந்து நடந்து வருகிறது. இது ஒரு தொடர்கதையாக இருக்கிறது. இதற்காக நிறைய அறிக்கைகளை கொடுத்திருக்கிறோம். உங்கள் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக இலங்கை அரசுக்கும் இந்திய அரசுக்கும் நாம் கோரிக்கை வைத்திருக்கிறோம். இலங்கை கடல் கொள்ளையர்கள் தமிழ்நாடு மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தி கடல் கொள்ளையர்கள் மீன் மற்ற வலைகளை கொள்ளையடித்து செல்வதும் தொடர்கிறது. கடந்த 45 நாட்களில் மட்டும் 40க்கும் மேற்பட்ட தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையால் சிறைப்பிடிக்கப்பட்டதோடு அவர்களின் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான விசைப்படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. விசாரணைக்கு பிறகு மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் தமிழ்நாட்டு மீனவர்கள் ஒப்படைக்கப்பட்டு நீதிமன்றத்தில் மேலிறுத்தப்பட்டுள்ளனர். இதற்கிடையே ராமேஸ்வரத்தில் இருந்து நாட்டுப்படகில் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றிருந்த 9 பேரையும் அவர்களின் படகையும் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி இலங்கை அரசு கைது செய்துள்ளது. மத்திய அரசு தமிழ்நாட்டு மீனவர்களை மீட்டுத் தருவதோடு எதிர்காலத்தில் இதேபோல் நடக்கக்கூடாது என்ற இதேபோல் நடக்காது என்ற உறுதியையும் அளித்து மீனவ சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக வழங்க வேண்டும். இதே வார்த்தைகளை இதே பிரச்சனையை தொடர்ந்து சொல்லிட்டு வரோம்.